மேசியாபுரம் கும்மி அடிக்கும் பெண்கள் கிரவுண்டுக்கு முன்ன வாங்க. அந்த ஓரமாக உட்கார்றதெல்லாம் தள்ளி போயிருங்க. அதை கிளியர் பண்ணி இளவட்ட பையங்க. இந்த சின்ன பிள்ளையெல்லாம் எடுங்க. இந்த சின்ன பிள்ளைய எடுத்துட்டு ஓரமாக உட்காந்துக்கோங்க. எழுந்திருங்க. இது நீங்க பத்தாது. கும்மி அடிக்காததெல்லாம் வெளியில வாங்க. அவர் ரவுண்ட்ல வரட்டும். கும்மி அடிக்கிறவங்க மட்டும் உள்ள இருங்க.
ஆமா, நம்மளா குத்தாச்சிருக்காங்க.
சாமி சீக்கிரம் டயம் ஆகுது. சின்ன பிள்ளையெல்லாம் உள்ள விடாதீங்க. காவியெல்லாம் கூப்பிடுங்க. அங்கிட்டு ஓடிட்டு அலைவாங்க.
அவங்க வாரம்னு சொன்னாங்க தானே.
செட்டுக்கா ரெடியா? ஆ போடுங்க.
முந்தி முந்தி விநாயகனே முக்கண்ணனார் தன் மகனே வாருமையா கணபதியே.
வந்து எம்மை காருமையா. ஆனை முகத்தோனே பிள்ளையாரே, ஐந்து கரத்தோனே பிள்ளையாரே, ஆனை முகத்தோனே பிள்ளையாரே, ஐந்து கரத்தோனே பிள்ளையாரே, பானை வயித்தோனே பிள்ளையாரே, பானை வயித்தோனே பிள்ளையாரே, பகவானே நாயகனே பிள்ளையாரே, எங்க பகவானே நாயகனே பிள்ளையாரே, ஆனை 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 முகத்தோனே பிள்ளையாரே, ஐந்து கரத்தோனே பிள்ளையாரே. அவர் கொடி கடலையும் வாங்கி வரவா, நல்ல அரிசி கொழுக்கட்டையும் செஞ்சு தரவா. அவர் கொடி கடலையும் வாங்கி வரவா, அரிசி கொழுக்கட்டையும் செஞ்சு தரவா. அரச மரத்தோனே பிள்ளையாரே, அரச மரத்தோனே பிள்ளையாரே, ஆட்சி கொள்ள வேணுமையா பிள்ளையாரே, எங்கள் ஆட்சி கொள்ள வேணுமையா பிள்ளையாரே. ஆனை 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 முகத்தோனே பிள்ளையாரே, ஐந்து கரத்தோனே பிள்ளையாரே. பால்பானை பச்சரிசி பொங்கலிடவா, உன்னை பாலாலே அபிஷேகம் செஞ்சு விடவா. பால்பானை பச்சரிசி பொங்கலிடவா, பாலாலே அபிஷேகம் செஞ்சு விடவா. வேலனுக்கு மூத்தவனே பிள்ளையாரே, வேலனுக்கு மூத்தவனே பிள்ளையாரே, வேண்டு வரம் தந்துரையா பிள்ளையாரே, நாங்க வேண்டு வரம் தந்துரையா பிள்ளையாரே. ஆனை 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 முகத்தோனே பிள்ளையாரே, ஐந்து கரத்தோனே பிள்ளையாரே. தேங்காய் பழம் வச்சு கும்பிடவாரே, புது தெம்மாங்கு பாட்டு பாடு நம்பிய பாரு. கூட வச்சு கும்பிடவாரே, புது தெம்மாங்கு பாட்டு பாடு நம்பிய பாரு. மூல பரம்பொருளே பிள்ளையாரே, மூல பரம்பொருளே பிள்ளையாரே, முன்னேற்றம் தந்திரையா பிள்ளையாரே, நல்ல முன்னேற்றம் தந்திரையா பிள்ளையாரே. ஆனை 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 முகத்தோனே பிள்ளையாரே, ஐந்து கரத்தோனே பிள்ளையாரே, ஆனை வயித்தோனே பிள்ளையாரே, ஆனை வயித்தோனே பிள்ளையாரே, பகவானே நாயகனே பிள்ளையாரே, எங்க பகவானே நாயகனே பிள்ளையாரே, பகவானே நாயகனே பிள்ளையாரே, எங்க பகவானே நாயகனே பிள்ளையாரே.
போடுங்க. அவர்கிட்ட போய் போட்டுட்டே.
ஆனை முகத்தோனே அருளும் ஐயாள் புத்திரனே, ஆறுமுகர்க்கு மூத்தவனே, ஐந்து கரத்தோனே, தொந்தி நல்ல கணபதியே, முந்தி நடவும் ஐயா. அலங்கால பிள்ளையாரே தன்னானே நானே, அரசரடி நாயகரே தில்லேலே லேலோ. அலங்கால பிள்ளையாரே தன்னானே நானே, அரசரடி நாயகரே தில்லேலே லேலோ. வேம்பின்னடி பிள்ளையாரே தன்னானே நானே, விக்கினரே வரும் இங்கே தில்லேலே லேலோ.
முந்தி முந்தி நாயகரே தன்னானே நானே முக்கண்ணனார் பலகரே தில்லேலே லேலோ. கந்தனுக்கு முன்பிறந்த தன்னானே நானே கணபதியே வரும் இங்கே தில்லேலே லேலோ. நாவு நல்ல சரஸ்வதியே தன்னானே நானே நான் மூகனார் தேவி வாரும் தில்லேலே லேலோ. பூவினிலே தபசு செய்யும் தன்னானே நானே பொற்கோடியே முன்னடவாய் தில்லேலே லேலோ. கொலுவினிலே தபசு செய்யும் தன்னானே நானே குங்குமத்து பேரழகி தில்லேலே லேலோ. சிந்தூரமா சந்தனமா தன்னானே நானே சிறியார சிங்கத்துக்கு தில்லேலே லேலோ. நாகமல சாமிகளே தன்னானே நானே நாலு பக்கம் கவலையா தில்லேலே லேலோ. நந்தவன பக்கம் நின்னே தன்னானே நானே நாயகிக்கு பூ எடுத்தோம் தில்லேலே லேலோ. பூ எடுத்து பூச செஞ்சா தன்னானே நானே பொன்னழகு காளிவாரா தில்லேலே லேலோ. சரணம் நல்ல சரணம் அம்மா தன்னானே நானே சன்னதிக்கே சரணமிட்டோம் தில்லேலே லேலோ. தன்னானே நானே தில்லேலே லேலோ. தன்னானே நானே தில்லேலே லேலோ. தன்னானே நானே தில்லேலே லேலோ. தன்னானே நானே தில்லேலே.
முந்தி முந்தி விநாயகரே முப்பத்து முக்கோடி தேவர்களே, முந்தி முந்தி விநாயகரே முப்பத்து முக்கோடி தேவர்களே, வந்து வந்தெம்மை காருமையா, வந்து வந்தெம்மை காருமையா, வந்தனம் வந்தனம் தந்தோமையா, வந்தனம் வந்தனம் தந்தோமையா.
சிவகுருவே நித்தம் கொடுத்தே வணக்கமையா. சிவகுருவே நித்தம் கொடுத்தே
வானத்துல சுத்துதடி 9 நவகிரகம், பூமியில எடுத்து வந்தே தலையில தான் கரகம். ஊருலகம் மெச்சி வரும் உத்தம பழைய சரகம், உள்ளமுள்ள ஜனங்க இந்த பாட்டை கேட்டு கரகம். போட இடி முழக்கம் கொட்டு மேளம் கேட்டு கூட ஒலிக்குதடி நானும் பாடும் பாட்டு. சொட சொணக்கம் இல்ல மேடை ஏறும் காலு, பாட்டி பழக்கம் இல்ல வாலிபமான ஆளு.
என்ன எதிர்த்த நின்னு ஜெயிக்கும் ஆளு யாரு? பொன்னான காலுக்கு ஒரு பதில சொல்லி பாரு. பொண்ணுல பூவு இந்த ஆம்பளைங்க யாரு? கண்ண மறந்து நின்னு தவிக்கும் ஆளு யாரு?
தானே நானே. ஏ சம்பநாத்து சரக்காத்து மச்சான் சல்லுன்னுதா வீசுதுங்க அங்கம் பூரா, மச்சான் சல்லுன்னுதா வீசுதுங்க அங்கம் பூரா. ஏ பொண்ணு வாசம் பூவு வாசம் செண்டு பூசிக்கலாம் கட்டிக்குங்க காலம் பூரா, என்ன பூசிக்கலாம் கட்டிக்குங்க காலம் பூரா.
சிலந்தி வலை அஞ்சும் இரண்டும் அறியா வயசில் மஞ்சள் குலைகளாய் மல்லு கட்டிய நாட்கள்தான் எத்தனை எத்தனை. சில்லாக்காய் ஆடிய சிட்டுப் பருவம் போல் பல்லாக்காய் அசையும் பட்டுப் பருவம் ஏன் வந்தது?
ஏ தோட்டுக்கடை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வாங்க சொன்னேன். அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க. அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க. ஏ பூவு கடை ஓரத்திலே பூவு ஒன்னாங்க பூவு ரெண்டாங்க பூவு மூணாங்க வாங்க சொன்னேன். அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க. அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க. ஏ தீல கடை ஓரத்திலே தீல ஒன்னாங்க தீல ரெண்டாங்க தீல மூணாங்க நெய்ய சொன்னேன். அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க.
ஏ பூடி கடை ஓரத்திலே பூடி ஒன்னாங்க பூடி ரெண்டாங்க பூடி மூணாங்க வாங்க சொன்னேன். சிஞ்சா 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 அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரேன் போங்க. ஏ வளவி கடை ஓரத்திலே வளவி ஒன்னாங்க வளவி ரெண்டாங்க வளவி மூணாங்க வாங்க சொன்னேன். சிஞ்சா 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 அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரேன் போங்க. ஏ கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க கொலுசு ரெண்டாங்க கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன். சிஞ்சா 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 அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரேன் போங்க.
கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது. கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது. கையில கத்தி இருக்கும், மீச சுத்தி இருக்கும், பெரிய நெத்தி இருக்கும், கோபம் கம்மி இருக்கும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், கூடுவோம் சேருவோம் கூத்தாடுவோம். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், கூடுவோம் சேருவோம் கூத்தாடுவோம்.
சாமி சாமி சாமிடா, வெள்ள குதிரை ஏறி வரும் நம்ம குல சாமிடா. காமி காமி காமிடா, நெஞ்ச பொழந்து சத்தியத்தை சூடமேத்தி காமிடா. கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது. உள்ளுக்குள்ள ஒரு ஆசை ஒளிச்சு வச்சேன், அத உன்கிட்ட சாமி கிட்ட சொல்லி வச்சேன்.
நெஞ்சுக்குள்ள ஒரு ஆசை ஒளிச்சு வச்சேன், அதை சாமி கேட்டு சொல்லலையே மறைச்சு வச்சேன். எல்லாருக்கும் என்னென்னமோ கனவிருக்கு, அட யாருக்கு தான் யாருன்னு முடிச்சிருக்கு. இந்த ஜோடி எங்களுக்கு பிடிச்சிருக்கு, இவ விளக்கேத்த எங்க வீடு தவம் கிடக்கு.
மணக்க மணக்க பூத்தாடை எடுத்து எடுத்து வருவோம், கணக்கு வழக்கு பார்க்காம கட்டிக்கு சொல்லி தருவோம். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், கூடுவோம் சேருவோம் கூத்தாடுவோம். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், கூடுவோம் சேருவோம் கூத்தாடுவோம். 10 மைல் தூரத்தில நீ வருவே, இந்த பக்தனோட மனசெல்லாம் தீ பிடிக்கும்.
மூச்சு தொடும் தூரத்துல நீ இருப்ப, அந்த சூட்டுல தான் மனசுக்குள்ள குளிர் எடுக்கும். ஆசைப்பட்ட நாயகனை அடைஞ்சாலே, அவ ஆறடிய சேலையில முடிஞ்சாலே, அடங்காத காளைக்கு கயிறாக ஒரு மயில் தோகை வாச்சிருக்கு வகையாக.
சாமிக்குத்து பறி போகும், சமையல் கட்டு பறி போகும், வாச போல கைமாறும், வாரிசுன்னு உருவாகும்.
கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது. கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது. கையில கத்தி இருக்கும், மீச சுத்தி இருக்கும், பெரிய நெத்தி இருக்கும், கோபம் இருக்கும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், கூடுவோம் சேருவோம் கூத்தாடுவோம். ஆடுவோம் பாடுவோம்
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. தண்ணி குடிச்சுக்கோங்க.